என்னடா இருக்குது மடியில்? அங்கே ஒன்றும் இல்லை. ஏ எச்சி பண்ணி வச்சிருக்கிறேன். ஐயா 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 ஐயா, அறிவு கட்ட பாப்பா, அறிவு கட்ட பாப்பா, இறங்கி போ போ. ஆ என்ன? ஏன்? ம், ஏறுறியா? ஏறி வர்றியா? அப்படியே ஏறின ஏறு, இப்போ ஏறி வா. ஏ ப்ரௌனிட்ட போகாத, அவன் கொலை வெறியில் இருக்கிறியான். ம், ஏறு.
ஏறியாச்சா? ஆசை அவ்வளோதானா? ம் சரி, நீ மடியில் வச்சு கொஞ்சிட்டே இருந்தேன்னா ப்ரௌனிக்கு வேறு பொறாமை வந்துடும். ஆ, அதனால் என்ன பண்ணுற, நீ குட் கேர்ளாக வீட்டுக்குள்ளே போய் படுத்துருக்குற, சரியா? மம்மி போய் மாடு பிடிச்சி கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு காலையில் வரேன். குட் கேர்ள், போ வீட்டுக்குள்ளே போ, போங்க வீட்டுக்குள்ளே. டோர் லாக் பண்ணிட்டேன், வீட்டுக்குள்ளே போங்க. ஓ, வெளியே வரக்கூடாது. No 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 no, வெளியே போனீங்கன்னா ப்ரௌனி பிடிச்சிருவான். போ உள்ளே போ, வீட்டுக்குள்ளே போய் இருங்க. ஆ.